அழகர்மலை, நூபுர கங்கை, ராக்காயி அம்மன் மற்றும் தெய்வீக கதைகள். மதுரை அருகிலுள்ள அழகர்மலை என்பது பழமையான நம்பிக்கைகள், புனித தீர்த்தங்கள் மற்றும் தொன்மை கதைகளாலான ஒரு புனித தலம். இம்மலையில்தான் பழமுதிர்ச்சோலை என்னும் பழமையான முருகன் கோவில் உள்ளது. ஆனால் அந்த கோவிலுக்கு சற்று மேலே மரங்களால் சூழப்பட்ட அமைதியான ஒரு இடத்தில் நூபுர கங்கை எனும் தீர்த்தஸ்தலம் அமைந்துள்ளது. நூபுர கங்கை சிலம்பாராகிய ஜீவநதி. இந்த தீர்த்தத்திற்கு சிலம்பாறு என்ற பெயரும் உண்டு. நூபுரம் என்பது விஷ்ணுவின் காலில் இருக்கும் சிலம்பை குறிக்கிறது. இங்கு உள்ள ராக்காயி அம்மன் சிலையின் காலில் உள்ள சிலம்பிலிருந்து ஓர் இயற்கை ஜீவநதியாக நீர் கசியும். இந்த நீர் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வற்றாமல் தொடர்ந்து சிந்தி வருகிறது என்பதை கூறுகின்றனர். இந்த நீர் மலை உச்சியில் விழும் ஒரு சிறப்பான இடத்தில் கூடியுள்ளது. இதை நூபுர கங்கை விழும் இடம் என்றும் கூறுவர். இதற்கருகே தான் ராக்காயி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இங்குள்ள மக்கள், பக்தர்கள், யாத்ரீகர்கள் எல்லோரும் இந்த தீர்த்தத்தில் முதலில் புனித நீராடி பின்னர் அம்மனை தரிசிக்கின்றனர். இது ஒரு சடங்கு போல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அழகர் கோவிலின் சம்பா தோசை தீர்த்தத்தின் புனிதம். இந்த தீர்த்த நீர் அழகர் கோவிலில் வழங்கப்படும் பிரசாதமான சம்பா தோசை தயாரிக்க பயன்படுத்தப்படுகிறது. இதை சிறப்பாகச் சொல்வதெனில், பெருமாளுக்கே சமர்ப்பிக்கப்படும் உணவு நூபுர கங்கை தீர்த்தத்தால் புனிதமடைந்ததாகும். நூபுர கங்கை மகாவிஷ்ணுவின் தெய்வீக வரலாறு. இந்த தீர்த்தத்தின் பெருமை இத்துடன் முடிவதில்லை. தொன்மை கதைப்படி ஒரு முறை மகாவிஷ்ணு இந்த உலகத்தை அளக்க தனது திருவடியை தூக்கிய போது பிரம்மதேவன் அந்த திருவடியை புனித நீரால் கழுவினார். அந்த நேரத்தில் மகாவிஷ்ணுவின் கால் சிலம்பு, அதாவது நூபுரம், அசைந்து அதிலிருந்து சில நீர்த்துளிகள் விழுந்தன. அந்த நீர்த்துளிகள் விழுந்ததுதான் அழகர் மலை. அங்குதான் இந்த தீர்த்தம் பிறந்தது என நம்பப்படுகிறது. இதே காரணமாக இந்த தீர்த்தம் கங்கையை விட புனிதமானது என்று சொல்லப்படுகிறது. மகரிஷி சுதபஸ், துர்வாச முனிவர் மற்றும் சாப விமோசனம். இந்த தீர்த்தத்தின் அருகே ஒரு காலத்தில் சுதபஸ் என்ற மகரிஷி பெருமாளை நினைத்து தியானத்தில் இருந்தார். அப்போது துர்வாச முனிவர் அங்கு வந்தார். மகரிஷி தியானத்தில் இருந்ததால் துர்வாசரின் வருகையை பொருட்படுத்தவில்லை. துர்வாசர் ஒரு குரோதமூர்த்தி. அவருக்கு மிகுந்த கோபம் எழுந்தது. அவர் சாபமிட்டார். நீ மரியாதை தெரியாதவன். ஆகவே இனிமேல் மண்டூக பவ தவளையாக வாழ வேண்டியதாயிற்று. அப்போது சுதபஸ் துர்வாசரிடம் மன்னிப்பு கேட்டார். நான் பெருமாளின் நினைப்பில் இருந்தேன். உங்கள் வருகையை கவனிக்க இயலவில்லை. தயவு செய்து எனக்கு சாப விமோசனம் தந்தருள வேண்டும் என்றார். துர்வாசர் மென்மையுடன் பதில் அளித்தார். வேதவதி என்ற வைகை ஆற்றின் கரையில் தவம் செய். அழகர் கோவிலில் இருந்து பெருமாள் வரும்போது உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும். சித்ரா பௌர்ணமி பெருமாள் தரிசனம். அழகர் பெருமாள் ஆண்டாள் தொடுத்த மாலையை சூடி.